கோவையில் நடைபெற்ற கல்லூரி விழாவில் இந்திய ராணுவ வீரர்களுக்கு மாணவ மாணவிகள் சிறப்பு பிரார்த்தனை. பிரபல நடிகை பிரியா வாரியார் பங்கேற்பு. கோவை கருமத்தம்பட்டி அடுத்த கணியூர் பகுதியில் உள்ள பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் 25வது ஆண்டு விழா 0G25 என்ற பெயரில் நடைபெற்றது. கல்லூரி முதன்மை செயல் அலுவலர் அனுஷா ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் இந்திய கப்பல் படையின் ஓய்வு பெற்ற கமாண்டர் மற்றும் பிரபல நடிகை பிரியா வாரியார் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட ஓய்வு பெற்ற கப்பல் படை அதிகாரி மாணவ மாணவிகள் இடையே கலந்துரையாடினார். அப்போது பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் பாகிஸ்தானுடன் போரிட்டு வரும் இந்திய ராணுவ வீரர்களுக்கு எந்தவொரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது, ஒரு உயிர் இழப்பு கூட நிகழக்கூடாது என அனைவரும் 2 நிமிடம் எழுந்து நின்று அமைதியாக பிரார்த்திக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டதை அடுத்து விழாவில் பங்கேற்ற அனைவரும் எழுந்து நின்று ராணுவ வீரர்களுக்காக பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பிரபல நடிகை பிரியா வாரியார் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசியவர் தனக்கு நடிகர் அஜித்குமாரை மிகவும் பிடிக்கும் எனவும் அவரது படத்தில் நடித்தது மிகப்பெரிய ஒன்று என்றும் கூறினார். மலையாளம் மற்றும் தமிழ் என 2 மொழிகளுமே தனக்கு தெரியும் என்பதால் எந்தவொரு வித்தியாசமும் தனக்கு தெரியவில்லை எனவும் தமிழ் தனக்கு மிகவும் பிடிக்கும் எனவும் கூறியதுடன் குட் பேட் அக்லி படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் தான் நடித்திருந்தாலும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய வரவேற்பை தமிழக மக்கள் தந்திருப்பதாக மகிழ்ச்சியுடன் அவர் தெரிவித்தார். இதையடுத்து கல்லூரியில் சிறப்பாக செயல்பட்ட கல்லூரி ஊழியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
ஸோ ஜீரோ கிராவிட்டி அப்படிங்கிற இந்த ஈவெண்ட் வந்து பார்க் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் Park College of Engineering and Technology and Park College of Technology ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட் வருஷம் வருஷம் 2 டேஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் நிறைய செலிப்ரிட்டிஸ் they invite. நேற்று ஆதித்யா ஆர்கே அண்ட் ரேஷ்மா இவங்கெல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. And today I think Priya Warrier is here with us. அது மாதிரி செலிப்ரிட்டிஸ் கூப்பிட்டு வராங்க. Evening they have a nice show and lot of academic, non academic achievements, sports achievements, இது எல்லாமே இந்த டைமில் ஆனர் பண்ணுறோம். ஃபேக்கல்ட்டி ஆனரிங் அண்ட் ஆல்சோ இன்னைக்கு டெக்னிக்கல் ஷோஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷ தீம் வந்து ஆனிமே எல்லாம் வந்து ஆனிமே ஃபேஷன் ஷோ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. So lot of events to keep them very engaged for the next 2 days. Today they had a highlight of car show பண்ணியிருந்தாங்க. அது 25 cars, modified cars வந்து இங்கே ஒரு ஷோ பண்ணாங்க. That was very nice, very unique event. I think the car stopped everybody on the road. So 25 car different different கலர்ஸில் வந்து நல்லா ஷோ பண்ணியிருந்தாங்க. So I think for students to have these 2 days of celebration and entertainment apart from their academic activity is a very good thing. So இதுக்காக தான் இது.
நீங்க ஜஸ்ட் ஈவெண்ட் பத்தி பேசுங்க.
இவெண்ட் பற்றி இப்போதான் வந்தேன்.
எஸ்.
அண்ட் <laughs> இன்னும் எப்படி இருக்குன்றது பார்க்குறதுக்கு still left. I am excited to meet everybody. ஆனால் மேம் சொன்ன மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, கேட்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா என்னோட காலேஜ் டேஸில் எனக்கு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண கிடைக்கவே கிடைக்கல. So I think they're lucky to have people arranging things like these for them. ஏன்னா காலேஜ்னா I think it's a mixture of academics, fun, friendship and everything. So அது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு 2 டேஸ் கிடைக்கிறது I feel like is a great, amazing opportunity. So I am looking forward to seeing what's going to happen and all the students here.
Tamil ரசிகர்களோட வரவேற்பு கேரளாவை தாண்டி தமிழ்நாட்டோட ரசிகர்களோட இந்த ப்ரிப்பேர்ட் மீட் அப்புறம் எப்படி?
ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப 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 சந்தோஷம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பாட்டு இவ்வளோ ரிசீவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. எனக்கு என்னோட எக்ஸைட்மெண்ட் என்னன்னா, அஜித் சாரோட ஒரு பெரிய படம், அதில் சின்னதாக ஒரு கேரக்டர் கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதுலேயும் மேலே இருக்குது ரிசெப்ஷன் அண்ட் அக்செப்டன்ஸ். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி பாடல் ரீக்ரியேட்,
இந்த படத்தினுடைய அனுபவம் எப்படி? சாரோட நடிச்ச அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடியும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அவங்க எனக்கு ரொம்ப ஃபேவரட். இப்போ ரொம்ப பிடிக்கும் அஜித் சாரை. அஜித் சார் மட்டும் இல்லை, நாங்கள் ஒர்க் பண்ண எல்லாருக்குமேயும் ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. த்ரிஷா மேமாக இருக்கட்டும், அர்ஜுனா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஒரு கிரவுண்டடான ஒரு செட், டெக்னீஷியன்ஸாக இருந்தாலும் ஆக்டர்ஸாக இருந்தாலும் எல்லாமே. ஸோ ஆல் டுகெதர் எனக்கு ரொம்ப நல்ல ஒரு செட் ஃபீலிங் கொடுத்தது.
அந்த பாடல் ஹிட்டாக இருக்கு, மறுபடியும் இந்த மாதிரி ரீக்ரியேட் ஆன பாடல்கள் வாய்ப்பு இருக்கு. புது பாடல் படங்கள் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள்
அப்படி ஒரு க்ரைட்டீரியா எல்லாம் இல்லைங்க. புது பாட்டு தான் பண்ணணும், இல்லைன்னா ரீக்ரியேட் தான் பண்ணணும், அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இப்ப எல்லா படங்களும்
நம்மளுக்கு எந்த வாய்ப்பு வருது, what is coming to அஸ்ன்றது தானே, அதுலேருந்து தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். ஸோ எனக்கு அதான் வந்துச்சு அண்ட் அது நான் என்னோட பெஸ்ட்டாக பண்ணேன், அவ்வளோதான்.
அது பண்ணும்போது இந்த அளவுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்க?
என்ன இண்டஸ்ட்ரியில இருந்து அதிக வாய்ப்பு
இல்லைங்க, அதான் நான் சொன்னேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல ஆக்சுவலி. எனக்கு அந்த படத்தில் ஒரு கேரக்டர் கிடைச்சது தான் நான் எக்ஸ்பெக்ட்.
ரீக்ரியேட் பாடல் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ரீக்ரியேட் பண்ணது
இந்த பாடல்கள் மறுபடியும் அப்படியே வந்து புது புது படங்கள் இருக்காங்க, அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல?
எனக்கு பர்சனலாக எந்த பிரச்சனையும் இல்லை ரீக்ரியேட் பண்ணுறதுல. So I think it's an amazing thing that அதனால எங்களை மாதிரி அப்கமிங் ஆக்டர்ஸ்க்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா I feel like personally எனக்கு ரொம்ப நல்ல விஷயமா தான் தெரியுது.
அப்கமிங் தமிழ் படம் ஏதாவது கமிட் பண்ணிருக்கீங்க?
நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் கேட்டிருக்கேன். அண்ட் ஒஃபிஷியலாக இப்போ எதுவுமே நான் அனௌன்ஸ் பண்ண முடியாது, ஆனால் அப்டேட்ஸ் வரும். Yeah.
எவ்வளோ கமிட் ஆகிருக்கீங்க நீங்கள்? என்னென்னன்றது சொல்ல வேண்டாம், எத்தனை படம் கமிட் ஆகிருக்கு?
அதாங்க ஒஃபிஷியல் அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது தான் அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ நானா எதுவும் சொல்லலை.
இப்போ யூத்துக்கு ட்ரெண்டாக இருக்கீங்கன்னா யூத்துக்கு ஏதாவது your advice, I think from your experience in the industry ஏதாவது ஷேர் பண்ணுங்க.
என்னோட அட்வைஸ் யூத்துக்குன்னு சொல்லணும்னா நானே யூத்தாக தான் இருக்கேன்.
அதான்.
Like I think
No, what from your experience, you're hardworking, you've worked for all these opportunities, right? So, what will be
I feel like whatever you do, don't lose yourself and don't lose your individuality in the journey. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ, அது என்ன கோலாக இருந்தாலும் என்ன ட்ரீமாக இருந்தாலும் அந்த ஜேர்னியில் உங்களை மட்டும் லூஸ் பண்ணிடாதீங்க. Whatever it is, dream big and keep going for it.
பொதுவாகவே ஒரு சோசியல் மீடியாவில் டக்குன்னு ட்ரெண்டாக அதிகமாக நிற்கிது. ஏன்னா ஃபர்ஸ்ட் படமும் ஈஸியாக ட்ரெண்ட் ஆகுது, இப்போ அந்த பாட்டுமே ட்ரெண்ட் ஆகுது. சோசியல் மீடியா பற்றி உங்களோட அபிப்பிராயம்? டக்குன்னு ட்ரெண்ட் ஆகி நிறையவே யங்ஸ்டர்ஸ் உள்ள வர்றாங்க சோசியல் மீடியா மூலியமா. உங்க அட்வைஸ்?
எனக்கு என்னன்னா, ஃபார் மீ பர்சனலி என்னோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸாக இருந்தாலும் பேஜஸாக இருந்தாலும் என்னோட ஒர்க்கோட பை ப்ராடக்ட் அது. நான் ஒரு இன்ஃப்ளூயன்சர் இல்லை. I am an actor and that's what I always wanted to do. So எனக்கு என்னோட இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் ஃபேஸ்புக் பேஜாக இருந்தாலும் என்னோட ஒர்க்கோட பை ப்ராடக்ட். ஸோ நான் எவ்வளோ ரெலவெண்ட்டாக ஒர்க் பண்ணுறேனோ அவ்வளோதான் எனக்கு என்னோட சோஷியல் மீடியாவும் சப்போர்ட் பண்ணும். So that's what's happen first படத்தில் இருந்தாலும் இப்போவா இருந்தாலும். ஸோ that's
எந்த இண்டஸ்ட்ரி கம்ஃபர்டாக இருக்கும்? இங்கிலீஷ், தமிழ், தெலுங்கு, மலையாளம்?
இங்கிலீஷ்ல நான் இன்னும் பண்ணலங்க. பண்ணணும்னு நான் ஆசை வச்சிருக்கேன் கோர்ஸ். பட் அப்படி ஒண்ணுமே இல்லை. மலையாளமா இருந்தா எனக்கு என்னோட தாய்மொழி, ஸோ it's easier. But தமிழா இருந்தாலும் எனக்கு அந்த லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும். என்னோட அம்மா கோயம்புத்தூர்ல இருந்தா. ஸோ நான் சின்னதுல இருந்தே பார்க்கறது ஃபிலிம்ஸாக இருந்தாலும் சீரியல்ஸாக இருந்தாலும் எல்லாமே தமிழ் தான். ஸோ அதனால எனக்கு அந்த லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கம்ஃபர்ட் இஷ்யூ எதுவுமே இல்லை. I feel like எல்லாருமே ஒரே மாதிரி தான்.
தமிழ்ல நெக்ஸ்ட் யார் கூட ஆக்ட் பண்ணணும், பெரிய டேரக்டர் கூட ஒர்க் பண்ணணும் மாதிரி ஏதாவது நேம் ஏதாவது இருக்கு?
ஒரு லிஸ்டே வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு பர்சனலாக அனுப்பி விடுறேன்.
ஓகேங்களா?
Thank you.
Thank you.
Oh, இல்லையா? Oh.